அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிச்சைக்காரர் ஒருவர் ஒரு வீட்டிற்கு சென்று பிச்சை எடுத்தார். அம்மா தாயே ஏதாவது பிச்சை போடுங்க, வழக்கமாக சொல்லுகின்ற வார்த்தை. ஒரு பாத்திரத்தில் சாப்பாடு எடுத்துக்கொண்டு அந்த அம்மா வீட்டிற்கு வெளியே வந்து பார்க்கிறார். கோபம் வந்து விடுகிறது அந்த அம்மாவுக்கு. திட்டுறாங்க பயங்கரமாக. கை கால்லாம் நல்லா தானே இருக்கிறது, இப்படி பிச்சை எடுத்து பொழைக்கிறீ அப்படின்னு திட்டுறாரு. ஆனால் பாருங்க, மனுஷன் கோவப்படலைங்க. ஏன்னா கோவப்பட்ட வாழ்க்கைலன்னு தெரியுது அவருக்கு. பயங்கரமாக திட்டுற அந்த அம்மா. பொறுமையாக கேட்டுக்கொண்டே இருந்த அந்த பிச்சைக்காரர் அந்த அம்மாவை பார்த்து, அம்மா நீங்களும் தான் சினிமா நடிக்க நயன்தாரா மாதிரி இருக்கிறீங்க, நீங்கள் என்ன சினிமாவில் நடிக்க போகிறீங்க? இந்த பாருங்க அந்த வீட்டில் வடித்து கொட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த வார்த்தை சொன்ன பிறகு அந்த அம்மா கண்ணிலும் தண்ணி பொல பொலன்னு போகுதுங்க. ஏன் அப்படின்னா நானும் இவ்வளோ நாளாக அந்த குடும்பத்துக்கு வடித்து கொட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு பயலுக்கு கூட நன்றி இல்லை. நீ எங்கே இருந்தோ வந்த, நீ என் மேலே இவ்வளவு கரிசனை பண்ணுறேன் தம்பி அப்படின்னு சொல்லி உள்ளே போய் சூடான 4 இட்லி எடுத்துகிட்டு வந்து அந்த பிச்சைக்காரர்கிட்ட கொடுத்து, உனக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் வாப்பா, என் தம்பி மாதிரியே நீ இருக்கிற. உறவு வலுப்படுதுங்க. வார்த்தை வாழ்க்கையின் சூட்சமம், வார்த்தை வாழ்க்கையின் தடம்ங்க. ஒரு பங்குல பங்கு தந்தையாக நான் இருந்தேன். ஏன்னா வழக்கமாக பங்கு சொல்லக்கூடாதுல, பங்கு பேரை இருந்தேன். நான் பங்கு சாமியாரை சென்று ஒரு வாரத்துக்குள்ள ஒரு நபரை பற்றி சொன்னாங்க. ஃபாதர், அந்த ஒரு ஆள்கிட்ட பத்திரமா இருந்துங்க ஃபாதர், கெட்ட வார்த்தைலாம் பேசுவார் ஃபாதர், சனத்தில் அடிப்பார் ஃபாதர், இப்படிலாம் சொன்னாங்க. சரி சரி வரட்டும், நம்ம பார்க்காத ஆட்களா, வரட்டும் வரட்டும். ஒரு திருவிழா நேரங்க, மனுஷன் வந்தார், பைக்கை நிறுத்தினார், கைலியோட வந்தார். வெளியில் வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்கலங்க, கெட்ட கெட்ட வார்த்தையை போய் திட்டுறாரு. நான் பார்த்துக்கிட்டே இருந்தா ஒரு 10 நிமிஷம் திட்டுட்டோம். 10 நிமிஷம் நான் திட்டி முடிச்சுட்டு என்னார், அண்ணா இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். உட்காருங்க முதல்ல, இங்கே சமைக்கிற மாட்ட சொல்லி அண்ணனுக்கு ஒரு டீ கொடுங்க அப்படின்னா. மனுஷன் டீயை குடிச்சிட்டு அதுலேருந்து எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாருங்க. வாழ்க்கையினுடைய சூட்சமம், வாழ்க்கையினுடைய தடம்.
அதே பங்குல நான் போய் ஒரு மாதம் ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தேன். ஒரு நாள் வெளியில் உட்காந்துருந்தேன். எப்படி அந்த கோயிலை கட்ட போகிறேன், எப்படி இந்த மக்களை நான் அழைத்து போகிறேன், ஏன்னா தண்ணி இல்லை, மழை பெஞ்சாதான் வாழ்வாதாரம் பொருளாதாரம், எப்படி அதை அழைச்சிட்டு போக போகிறேன்ட்டு ஒரு மாதிரியாக சோகமாக உட்காந்துருந்தேன். ஒரு சின்ன 3 வயசு குழந்தை, ஒரு பெண் குழந்தை, ஃபாதர் உங்கள் மூஞ்ச பார்க்கறதுக்கு நல்லா இல்லை ஃபாதர், ஸ்மைல் ஃபாதர், சிரிங்க. உண்மையிலேயே 6 வருஷம் அந்த பங்குல இருந்தேன், அது மாதிரி சோகமாக நான் இருந்ததே இல்லைங்க. அந்த குழந்தையினுடைய வார்த்தை ஸ்மைல் ஃபாதர், வாழ்க்கையினுடைய சூட்சமாங்க, வாழ்க்கையினுடைய தடம் அது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம், நூற்றுவர் தலைவன், அவருடைய பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனைப்பட்டு கிடக்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த செயல், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த புதுமை எல்லாம் நல்லாவே தெரிகிறது. ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உண்டு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு எவ்வளவு பவர் உண்டு நல்லா தெரியுது அந்த மனுஷனுக்கு. வந்து சொல்றார், ஆண்டவரே நீங்க வல்லனாலும் பரவாயில்ல, ஒரு வார்த்தை சொல்லும், என் பையன் குணம் அடைவான். எவ்வளோ அழகான வார்த்தை பார்த்தீங்களா? ஒரு வார்த்தை சொல்லும். எப்பெல்லாம் திருப்பலி இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நூற்றுவர் தலைவனுடைய வார்த்தையை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்படிதானே? இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். அதன் பிறகு பதில் மொழி சொல்வது என்ன? இவருடைய வார்த்தைகள் தான். எப்பொழுதெல்லாம் திருப்பலி இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இவருடைய வார்த்தைகளை உச்சரித்து கொண்டிருக்கிறோம். இயேசுனுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. நம்புனாருங்க, இயேசுனுடைய வார்த்தை மீது நம்புனார். எனக்கு அவர் நல்லா செய்வாருங்க, என் இயேசு என் பையனை குணப்படுத்துவார், நம்புனாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை மீது நம்பினார், பையன் குணமடைந்தான். விவிலியத்தில் பைபிளில் பார்த்தோம் அப்படின்னு நிறைய பேருங்க. மத்தேயு, புனித மத்தேயு சுங்க சாவடியில் உட்கார்ந்து பணம் வசூலித்து கொண்டிருக்கிறார். இயேசு கூர்ந்து நோக்குகிறார், என்னை பின்பற்றி வா. இந்த வார்த்தைங்க இயேசுனுடைய நற்செய்தியை எழுதற்கு அவருக்கு துணையாக இருந்தது. என்னை பின்பற்றி வா. சக்கேயோ அவனும் அநியாயமாக வசூல் பண்ணக்கூடியவன், மரத்தில் ஏறின்னு இயேசுனுடைய வருகை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இயேசு போகிறார், சக்கேயு கீழே இறங்கி வா, வீட்டில் நான் தங்க வேண்டும். பாருங்க, சக்கேயு உடனே மனம் மாறுறான். 4 மடங்காக நான் திருப்பி கொடுத்துங்க, யாரையாவது ஏமாத்தி ஏதாவது பறித்திருந்தால் 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் கையும் மையுமாக பிடிபட்டு நின்று கொண்டு இருக்கிறார். அந்த நிகழ்வு நான் மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை, நானும் உன்னை தீர்ப்பிடேன்.
அவளுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டதுங்க. ஆண்டவருடைய வார்த்தை வாழ்க்கையின் சூட்சமம். ஆண்டவருடைய வாழ்க்கை, ஆண்டவருடைய வார்த்தை வாழ்க்கையின் தடம்ங்க. எண்ணற்ற கிறிஸ்தவர்களை கொன்றொழிக்கும் நோக்கத்துடன் பவுல் போகிறார். அதுக்கு முன்னாடி சவுல் அவர் பேர். ஆண்டவர் தடுத்தாட்கொண்டு, சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? பவுலுடைய வாழ்க்கையை தடம் புரட்டி போடுகிறதுங்க. எந்த கிறிஸ்தவர்களை கொன்றொழிக்கணும் அப்படின்னு போனாரோ அந்த கிறிஸ்தவர்களுக்காக திருமடல் எழுதுறாருங்க. எவ்வளோ சூப்பர் பார்த்தீங்களா? இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. நம்பணும். ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு பலம் கொடுக்கும், ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு எல்லாமே செய்யும் அப்படின்னு நம்பணுங்க. நம்புனா நமக்கு நிறைய கிடைக்குங்க. ரெண்டே ரெண்டு உதாரணத்தை மட்டும் உங்களோட சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று, பல நேரத்தில் ஒரு வித்தியாசமான அந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறவங்களை விட அவனுக்கு நல்லா வேணும் அப்படிங்கிற உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆமாம், ஒரு வித்தியாசமான உலகம். அதாவது ஒரு விதமான ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நம்மளே அடக்கி கொண்டு நம்ம வாழ்கிறோம். ஒரு வித்தியாசமான உலகம். நம்ம குடும்பம் நம்ம நல்லா இருந்தால் போதும், அப்படி ஒரு வித்தியாசமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அப்படி வாழ்கின்ற அந்த சமயத்தில் ஒருத்தர் ஒருத்தர் ஆதரிக்கிறதும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முதியவர்கள் வீட்டில் அப்படியே இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசுறதுக்கு கூட நமக்கு நேரம் கிடைப்பது கிடையாது. பல நேரங்களில் துன்பங்கள் எல்லாம் வருகின்ற சமயத்தில் அப்படிதான். ஒரே ஒரு உதாரணம் சொல்ல, எல்லோரும் கைவிடப்பட்ட நிலையில் நான் கலக்கமுற்றேன் அப்படின்னு ஒரு வசனம் வருதுன்னு வச்சுங்களா. நமக்கு யாரும் என்னை ஆதரிக்கிறதே கிடையாதுங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு அதற்கும் ஆண்டவர் பதில் சொல்லுகிறார். எசாயா 41:13 என்ன சொல்லுகிறான்? அஞ்சாதே கலங்காதே, நான் உன் வலக்கரம் பற்றி பிடித்துள்ளேன். ஆண்டவருடைய வார்த்தை வாழ்க்கையை கொடுக்கும். ஆண்டவருடைய வார்த்தை தடத்தை பதிக்கும். பல நேரத்தில் நம் இந்த உலகத்தில் நம்ம அதிகமாக எதிர்பார்ப்பது, அட இவ்வளோ காரியங்கள் செய்கிறாங்க, யாரும் என் அன்பு செய்கிறதே கிடையாதுங்க. பல நேரங்களில் நம்முடைய வெளிப்பாடு அப்படி இருக்கும். ஆனால் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் பாருங்க, யாரும் அன்பு செய்யலைன்னா என்னப்பா, நான் உன்னை அன்பு செய்கிறேன். யோவான் 3:16 அழகா சொல்லப்படுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்பணும். நூற்றுவர் தலைவன் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தை மீது நம்பினான், எல்லா ஆண்டவர் எனக்கு கொடுப்பார் அப்படின்னு. என்றைக்கு நாமும் இந்த நூற்றுவர் தலை போல ஆண்டவருடைய வார்த்தையை நம்புகிறோமோ, நமக்கும் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் செழுமையாக வளர்வதை போன்று ஆண்டவருடைய வார்த்தையினால் நம்முடைய வாழ்வும் வளமையாகும் செழுமையாக மாறும் என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.